வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது five star business finance. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி பதினெட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூத்தி ஐம்பத்தி நாலுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity beyond tolerance. P E and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. Beta score point eighty seven அப்படிங்கிறதுனால ஒரு மாடரேட் வாலாட்டல் வாலட்டிலிட்டி அப்படிங்கிறதையும் கருத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதோடைய ஸ்ட்ரென்த்னு பார்க்கும்போது கடந்த மூணு வருஷத்துல த்ரீ டைம்ஸுமே இவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மீட் அவுட் ஆயிருக்கு. அப்போ வந்து ஒரு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து பதிமூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் இருபத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபத்தி ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்னு பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இது ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுங்கிறதுனால ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எபிடாவை காட்டிலும் நம்ம நெட் ப்ராஃபிட் மார்ஜினை வந்து இம்பார்ட்டன்ட் கூட கொடுப்போம், வெயிட்டேஜ் கூட கொடுப்போம். ஸோ இப்போ நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க நம்ம வந்து கருதுறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு புள்ளி நாலு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் எட்டு ரூபா கூட. இதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கு. பத்து வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இது இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் வந்து ஃப்ராக்ஷனை விட்டுட்டு ஹோல் நம்பர் மாத்திரம் சொல்றேன்.
ஆனால் இபிஎஸ்ல நமக்கு வெறும் இருபது பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒம்பது ரூபா ஐம்பது பைசா அப்படிங்கிற லெவலில் மெயின்டைன் ஆயிருக்கு. இப்போ ஃப்ராக்ஷனை விட்டுட்டு மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல இருக்கு. அதனால எய்தர் சைட்வேஸ் ஆர் அதர்வைஸ் டிக்ரீஸ்க்குள்ள வரணும். ஆனால் ஓவராலாக இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால சைட்வேஸ்ல மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இதுல ஒரு பதிமூணு பதினாலு குவார்டருக்கான இது இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். சப்சிக்வெண்டா இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா இது மேலே உடச்சு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்து பர்சன்ட் இறக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு குவார்டரா வந்து கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் கிட்டக்க ஆவரேஜா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பர்சன்ட் கிட்டக்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவன் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல எஃப்ஐஐஸ் வந்து புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த குவார்டருக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தென் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிசம்பர் இருபத்தி மூணுல நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது மார்ச் மாசத்துக்கு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி எழுபத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தது செப்டம்பர் இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சு வச்சுட்டு போன டிசம்பர் ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அதே மாதிரி இந்த மார்ச்சுக்கு வந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பத்து குவார்டருக்கான ரிசல்ட்ல ஒரே ஒரு குவார்டருக்கு மாத்திரம் டிக்ரீஸ் பண்ணிட்டு பாக்கி எல்லா குவார்டருக்குமே இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிற தகவலை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பர்டிகுலரா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல நாற்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான் இவனுடைய ஹோல்டிங்கை. அதுக்கப்புறம் கிராஜுவலா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பண்ணிட்டு வந்திருக்கிறான். சரி, எஃப் எம் நம்மளோட எஃப்ஐஎஸ் இப்படி இருக்கிறான், எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். எம்எஃப் இதே பத்து குவார்டருக்கு மார்ஜினலா இன்க்ரீஸ் பண்ணி வந்துட்டு இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் மாத்திரம் புள்ளி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் புள்ளி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சிட்டு திருப்பி கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான் மூணு குவார்டரா. இந்த தடவை பாயிண்ட் ஒன்னு வந்து குறைச்சி வச்சிருக்கிறான், புள்ளி பத்து பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருக்கிறான். சப்சிக்வெண்டா என்ன பண்றான்னு பார்ப்போம். ஆனா எஃப்ஐஎஸ் ஒரே குவார்டர் நாற்பத்தோரு பர்சன்ட் அந்த ஹோல்டிங் அப்படியே சஸ்டைன் ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்ப எஃப் எஃப்ஐஎஸ் ஓவராலா பார்த்தோம்னா ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் அப்படின்னு இங்கே காட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப கொஞ்சம் ஹெவியாவே இவங்க வந்து எஃப்ஐஎஸ் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே இபிஎஸ்ல பார்க்கும்போது மூணு குவார்டரா ஒன்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்குள்ளேயே நின்றுட்டு இருக்கு. இதை உடைச்சு பத்து பதினொன்னுக்குன்னு நெருக்கி போனா அப்படின்னு சொன்னாக்கா அடுத்த ஸ்டெப் அப்புக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
ஏன்னா அடுத்த குவார்டருக்கு இப்போ இப்போ வந்து எட்டு புள்ளி அஞ்சு போனதுக்கு பிறகு ஒம்போதுங்கிற ரீஜன்ல தான் எக்ஸிட் ஆகும். அப்போ அதுக்கு மேலே எடுத்தா மாத்திரம்தான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு. திருப்பியும் இவன் ஒம்போதுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருந்தான்னாக்கா டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த லாஜிக் இருக்கு. ஒம்போதுக்கு மேலே மாத்திரம் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா மேலே போகும், இல்லைன்னா கீழே கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவல்லே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி பதினாலு, ஃபேர் பிரைஸ் நானூற்றி பதினெட்டு, கரண்ட் பிரைஸ் எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எண்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரெசிஸ்டன்ஸ் லெவல் அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ அவன் ஒன்று புள்ளி அஞ்சை கடந்துட்டு ஒன்று புள்ளி எட்டுங்கிற லெவல்ல இருக்கிறான். இப்போ ரெண்டு புள்ளி அஞ்சை தொட போறானா அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம அங்கே இபிஎஸ் அனாலிசிஸ்ல நம்ம பண்ண மாதிரி மூணு குவார்டருக்கு அப்படியே ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல இருக்கு. இவன் பத்தை கடந்து போகும்போது தான் ரெண்டு புள்ளி அஞ்சு நோக்கி பயணமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வரோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் முப்பத்தி ஆறு புள்ளி நாற்பது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்பது புள்ளி பத்துன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஒரு ஏழு பர்சன்ட் கூட இருக்கு, ஒரு ரூபா கிட்டக்க கூடவே இருக்கு. அதனால இவன் வந்து கீழே இறங்காம, கீழே வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு போகாம, கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ள போகாம இவன் வந்து எய்தர் சைடு வேஸோ இல்லாட்டி கொஞ்சம் அப்சைட் மூமெண்ட்டோ இருக்கு. அதே சமயத்துல இந்த சைடு மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா same nine point one two one three five இப்போ வந்து நைன் பாயிண்ட் ஒன் அப்படிங்கிற லெவலுக்குள்ள நிற்கிறதுனால சைடு வேஸ்க்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவன் இந்த ஒம்போதுங்கிற ஜோனை உடைச்சு பத்துக்கு மேலே போகும்போது தான் அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போகும். சப்சிக்வெண்ட்டாக இவன் ஒம்போதுங்கிறதையே அவன் இது பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னா, மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான்னா கீழே கரெக்ஷன் வர்றதை தவிர்க்கா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து எண்ணூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம எதிர்பார்க்கலாம். இதோடைய மிட் பாயிண்ட் அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு. சப்போஸ் இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேஜ்ல இருந்து கரெக்ஷன் எடுத்துச்சுன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பிரேக் பண்ணுச்சுன்னா அறுநூத்தி அறுபத்தெட்டு ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள் எடுத்துக்குவோம். எழுநூத்தி அறுபதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னு அடுத்தது வந்து மேலே இந்த நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல அடுத்த லெவல் பார்த்தோம்னா எழுநூத்தி அறுபது, அதுக்கப்புறம் எண்ணூத்தி முப்பத்தி ஏழுன்னு இருக்கு. எண்ணூத்தி முப்பத்தி ஏழுலாம் உடச்சு போச்சுன்னா நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் மெத்தடுக்குள்ள போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் மெத்தட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஆர் ஒன்னுங்கிறது ஆனுவலைஸ்டா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ எஸ் டூ முந்நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எஸ் ஒன் ஐநூற்றி எழுபத்தி ஒன்னுலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு. பிபி ஜோனில் பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்ட் ஜோனில் பிரேக் பாயிண்ட் பாட்டம் அறுநூத்தி எண்பத்தி ஒன்னுலேருந்து அறுநூத்தி எண்பத்தி ஆறு, பிரேக் பாயிண்ட் எண்ணூற்றி மூணுலேருந்து எண்ணூற்றி ஒம்பது, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆர் ஒன் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
அப்போ இவன் வந்து இந்த குவார்ட்டருக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? கிட்டத்தட்ட ஜூலை மாசத்துலேருந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைலேருந்து பிபியோட பாட்டம்க்கும் பிபிக்குமே சைடு வேஸில் சென்டர் சென்டர் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். இந்த தடவையாவது அவன் ஒன்பது பிரேக் பண்ணி பத்துக்கு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, பிபி டாப்பை உடைக்கிற பட்சத்தில் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ணுறானோ அவ்வளோ தூரத்துக்கான ஆர் ஒன்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த குவார்ட்டரில் இவன் உடச்சு மேலே பெர்ஃபார்ம் பண்ணான்னா நம்ம ஆர் டூ தேவையானாக்க அதை மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் எய்தர் இதே ட்ரெண்டு அப்படியே திருப்பி சஸ்டெயின் ஆச்சு, அதாவது ஒம்போதுங்கிற ஜோனுக்குள்ளே சஸ்டெயின் ஆகுறான்னாக்க அவன் எஸ் ஒன்று வரைக்கும் கரெக்ஷனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கும் கீழே வந்தான்னா எஸ் டூ வரைக்கும் வரானான்னு பார்க்கணும். இந்த இடத்துல என்னுடைய க என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனா ஃபினான்ஷியல் இது வந்து ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் வந்து மைக்ரோ ஃபினான்ஸோ இல்லாட்டி ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்லேயோ நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.